liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழகத்தில் மீண்டும் ஏழாவது முறையாக திமுக ஆட்சியை அமைக்கும் அப்படின்னு முதலமைச்சர் ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு. இன்னொரு புறத்தில் vanathisrinivasan அவர்கள் ஏற்கனவே ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அதாவது இருநூறு தொகுதிகளை கைப்பற்றும் அப்படின்னு முதல்வர் சொல்கிறாரு. அப்படிலாம் இல்லை, முன்னாடி இருக்கிற ரெண்டை எடுத்துங்க, பூஜ்ஜியம்தான். ஏன்னா மக்களுடைய மனநிலை அப்படி தான் இருக்குது. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்களுடைய செல்வாக்கு ரொம்ப குறைஞ்சு பூஜ்ஜியம் நிலைக்கு தான் திமுக வரும்னு அவங்க ஒரு கருத்தை சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
அண்மையில் தான் நாடாளுமன்றத்தினுடைய பொது தேர்தல் நடந்து முடிந்து தமிழ்நாட்டில் மக்கள் யாருக்கு பூஜ்ஜியத்தை கொடுத்தார்கள் என்பதை இந்த நாடு பார்த்தது. அதை அதற்குள் vanathisrinivasan அம்மையார் அவர்கள் மறந்து விட்டாரா என்கிற கேள்வி நமக்குள் எழுகிறது. ஏதோ அரசியலில் கருத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக போகிற போக்கில் ஒரு கருத்துக்களை சொல்லிவிட்டு போகிற வாடிக்கையை வளமையாக கொண்டிருக்கிறார் vanathisrinivasan என்பதைத்தான் நாம் இந்த விஷயத்தில் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை தாண்டி அதில் பெரிதாக பேசுவதற்கு எந்த செய்தியும் இல்லை. ஏனென்று சொன்னா, நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல்ல இந்த கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெற்றது. எதிர்தரப்பில் இருப்பவர்களுக்கு ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை என்கிற அளவுக்கு ஒரு மகத்தான வெற்றியை பெற்று ஆறு மாத காலம் கூட இன்னும் முழுமையாக நிறைவு பெறவில்லை. அப்படித்தானே நாம் அதை பொருள் கொள்ள வேண்டியிருக்கிறது. தேர்தல் முடிவு வந்தது எப்போது? இன்றைக்கு நடைபெறுகிற காலகட்டம் என்பது எப்போது? இந்த ஆறு மாதத்துக்குள் என்ன பெரிய மாற்றம் தமிழ்நாட்டு அரசியலில் நிகழ்ந்து விட்டது? எப்படி வந்து இருநூறு தொகுதியை வந்து இருபது தொகுதியாக மாற்ற முடியும்? அதற்கு ஏதாவது ஒரு பெரிய செயல் திட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி வைத்திருக்கிறதா? இன்னும் மோசமான சூழ்நிலைக்கு அல்லவா பாரதிய ஜனதா கட்சி போயிருக்கிறது. அதை விட மோசமான நிலைக்கு பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற admk போயிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோமா இல்லையா? ஈரோடு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அண்ணன் ஈவி கே எஸ் இளங்கோவன் மரணித்துட்டார். மரணத்திற்கு பிறகு உடனடியாக தேர்தல் களம் என்பது சூடு பிடிக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும் தானே. தேர்தல் பணியை முதல் முதலில் துவங்கிய கட்சி எது சார்? யாரு சார் போய் ஆய்வு மேற்கொண்டார்? தேர்தல் களத்தை தயார்படுத்தியது யார் சார்? திராவிட முன்னேற்ற கழகம் தானே. ஏன் admk இன்னும் தயார்படுத்தல? நியாயமா பழைய வேகத்தோடு இருந்திருந்தால் admk தானே களத்துக்கு முதல் ஆளாக வந்திருக்க வேண்டும். நீங்க எல்லா சட்டமன்ற தேர்தல்களையும் பாருங்க, கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் போதே கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அதிமுகல. அந்த தொகுதி கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும், அந்த தொகுதிக்கு கேண்டிடேட்டே போட்டுருவோம் அந்த அம்மா ஜெயலலிதா. அப்படி பல நேரங்கள்ல நடந்திருக்கு. அப்போ ஒவ்வொரு முறையும் தேர்தலுக்கு முந்தி நிற்கக்கூடிய admk இப்போது ஏன் தேர்தலுக்கு தயாராக இருக்கிறதா இல்லையா என்கிற மனநிலையை கூட வெளிப்படுத்தாமல் ஒரு தடுமாற்றமான சூழலில் இருக்கிறது. இதெல்லாம் வானதி சீனிவாசனுக்கு தெரியுமா தெரியாதா? பாரதிய ஜனதா கட்சி இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் களம் காண்கிறதா? களம் காண்பதற்கு முதலில் தயாராகி இருக்கிறீர்களா? யாரோடு கூட்டணி? அதே டிடிவி தினகரன், அதே அன்புமணி ராமதாஸ், அதே ஓ பன்னீர்செல்வம் போன்ற ஈரோட்ல ஆளே இல்லாத கட்சிகளை வைத்துக் கொண்டு தேர்தலில் களம் காண போகிறீர்களா? எந்த நிலையிலிருந்து இந்த தேர்தலை நீங்கள் அணுகப் போகிறீர்கள்? வரக்கூடிய இடைத்தேர்தலுக்கே உங்களால் எந்த வியூகத்தையும் வகுக்க முடியாத போது சட்டமன்ற பொது தேர்தலுக்கு என்ன வியூகத்தை நீங்கள் வகுக்க முடியும் என்று கருதி இருநூறு தொகுதியில் வெல்லாது திராவிட முன்னேற்ற கழகம் இருபது தொகுதி தான் வெல்லும் என்று சொல்கிறீர்கள். ஏதாவது ஒரு வியூகத்தை முன்வைங்க. இந்த அடிப்படையில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தப் போகிறோம். ஒரு ஆன்டி இன்கம்பன்சியை இந்த நிலையில மக்களிடத்துல நாங்க எடுத்துட்டு போயிருக்கிறோம். அரசை எதிர்க்கக்கூடிய சூழலை வலுவாக நாங்கள் தமிழ்நாட்டு களங்களில் உருவாக்கி இருக்கிறோம். எதையாவது நீங்க செய்துட்டு இதை பேசினால் அது ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக பார்க்க வேண்டியிருக்கும். எதையுமே செய்யாமல் வெறுமனே மைக்கு நீட்டுகிறார்கள் என்பதற்காக கருத்து சொல்வது என்பது ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக இருக்காது. எனவே வானதி சீனிவாசன் அம்மையாரினுடைய கருத்துக்கு ஒரு முக்கியத்துவம் தர வேண்டியதில்லை என்றுதான் நான் பார்க்கிறேன்.
எடப்பாடி அவர்களும் இதே மாதிரியான கருத்தை தானே தொடர்ச்சியாக முன்வைக்கிறார். இது ஒரு திறனற்ற அரசாங்கமாக இருக்குது. உதாரணமாக அந்த குடியரசு தின அணிவகுப்புகளை தமிழ்நாடு சார்பாக அந்த ஊர்தி இடம்பெறுவது மரபு, அது கூட அனுப்ப முடியாமல் இந்த ஒரு திறனற்ற அரசாக இது இருக்குது, இந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் இருக்குன்னு சொல்லி ஒன்றிய அரசுக்கும் கண்டனம் தெரிவிக்கிறாரு. ஆனால் தமிழ்நாடு அரசுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அது வருஷ வருஷம் வந்து ஒரு சில மாநிலங்கள் விடுபடும், இந்த முறை நம்ம விடுபடுறோம், போன முறை நம்ம இருந்தோம், அடுத்த முறை நம்ம இடம் பெறுவோம்னு சொல்லி அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனால் edappadipalanisamy அவர்கள் இது வந்து ஒரு திறனற்ற அரசு அப்படின்னு சொல்கிறாரு.
ஓ, edappadipalanisamy தலைமையிலாக இருந்த அரசு வந்து திறன் படைத்திருக்கிற அரசா? ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்னு ஒருத்தர் இருந்தார் சார் தமிழ்நாட்டுல. அவர் வந்து ஒரு பேரலல் கவர்னரன்ஸா ரன் பண்ணாரு. ஒரு அரசுக்கு இணையான ஒரு அரசை என்னைக்காவது ஆளுநர் போய் அரசு அதிகாரிகளை அழைத்து மாவட்ட கலெக்டரை அழைச்சு என்ன நலத்திட்ட பணிகள் நடக்குதுங்கிற ஆய்வை மேற்கொண்டதாக நீங்கள் கேள்விப்பட்டது உண்டா? அப்படி செய்ய முடியுமா? யூஜிசி நாம்ஸ் படி நீ வந்து துணைவேந்தர்கள் நியமனத்தை நடத்தலைன்னா கோர்ட்டு ரத்து பண்ணிரும் துணைவேந்தர்கள் நியமனத்தைன்னு சொல்லி சமீபத்துல தமிழ்நாட்டினுடைய காலாவதியாகி போன ஆளுநர் ரவி சொன்னாரு. உடனே மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் என்ன சொன்னார் தெரியுமா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம், யூஜிசியை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், உன்னுடைய அதிகார வரம்பை நீ மீறி பேசுகிற வேலையை முதலில் நீ நிறுத்துன்னு சொன்னாரு. சொன்னாரா? இது திறனுள்ள அரசா? இல்ல பன்வாரிலால் புரோஹித் வந்து ஆய்வுக்கு போகிற போது தடுக்க முடியாத நிலைமையில் இருந்த edappadipalanisamy தலைமையிலான அரசு திறனற்ற அரசா? எந்த அரசு திறனற்ற அரசு? சரி, நான் இதுக்குள்ளெல்லாம் போக விரும்பல. இந்த ஊர்தி விவகாரம் இருக்குல்ல, உங்களுக்கு நன்றாக நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு அரசினுடைய ஊர்தி பயணம் போகும் என்று ஒரு முதலமைச்சர் அறிவிச்சார், நினைவு இருக்கா?
ஒன்றிய அரசு இந்த ஊர்தியை ஏற்கவில்லை என்று சொன்னவுடன் நீ என்னடா ஏற்கிறது, தமிழ்நாடு முழுக்க எங்கள் தமிழ்நாட்டினுடைய சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவுபடுத்தி வேலு நாச்சியார் துவங்கி எத்தனை பேர் சுதந்திரத்துக்காக இன்னுயிர் நீத்தார்களோ, களத்தில் நின்றார்களோ, மருது சகோதரர்கள் வரை அவ்வளவு பேரையும் நினைவுகளாக தாங்கி வாகனங்கள் தமிழ்நாட்டினுடைய வீதிகளில் வலம் வரும்னு ஒரு முதலமைச்சர் அறிவிச்சு அந்த பயணத்தை ஊர்திகளின் மூலமாக தமிழ்நாடு முழுமைக்கும் மேற்கொள்ள செய்தார். அவரா திறனற்ற முதலமைச்சர்? நீங்க அப்படி என்னைக்காவது ஒன்றிய அரசை எதிர்த்து செய்ததுண்டா? அப்படி செய்வதற்கு துணிச்சல் உள்ளவராக நீங்கள் இருந்தீர்களா? நீங்க தான் வந்து modi யினுடைய பாதத்தையும் அமித்ஷாவினுடைய பாதத்தையும் தாண்டி அவர்களுடைய முகங்களையே பார்த்ததில்லையே. modi யினுடைய முகம் கருப்பா சிகப்பாங்கிறதே டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்குவார் edappadipalanisamy. நேரில் பார்த்தா அவருடைய பாதத்தை மட்டுமே பார்த்தவர். அதனால்தான் அவருக்கு பாதம் தாங்கி பழனிசாமின்னு அரசியல் களத்துல பேர் வச்சிருக்கிறாங்க. முதல்ல இந்த நடவடிக்கைகள் எப்படி அமையும், ஒன்றிய அரசு எப்படி இந்த வாய்ப்பை கொடுக்கும்னு தெரியாம நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தார். அரசியல் தலைவராக இருப்பதற்கே தகுதியற்றவர் சார் edappadipalanisamy. இல்லைன்னா இப்படி ஒரு விமர்சனத்தை முதல்ல வைப்பாரா? இந்த மாதிரியான விமர்சனத்தை வைப்பதற்கு முன்பு இதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டாமா? உங்களுக்கு தெரியலன்னா கட்சியில இருக்கிற சீனியர்ஸ் கிட்ட கேட்டிருக்க வேண்டாமா எப்படி நடக்கும்னு சொல்லி? ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாநிலத்துக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படும். கடந்த ஆண்டு தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு அந்த வாய்ப்பு வேறு ஒரு மாநிலத்துக்கு வழங்கப்பட்டிருக்கும். பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு சில மாநிலங்களுக்கு இரண்டு முறை மூன்று முறை தொடர்ச்சியாக தரப்படும். அது ஒன்றிய அரசினுடைய முடிவு. போன முறை பங்கேற்ற காரணத்தால் இந்த முறை தமிழ்நாடு அரசுக்கு பங்கேற்கிற அழைப்பை அவர்கள் அனுப்பியிருக்க மாட்டார்கள். அதற்கான ஏற்பாட்டை தமிழ்நாடு அரசு செய்திருக்காது. இது ஒரு வழக்கமான நடவடிக்கை சார். அடுத்த ஆண்டு தமிழ்நாடு அரசுக்கு வாய்ப்பு கொடுப்பார்கள். அப்படி வாய்ப்பு கொடுக்கலன்னா அதை கேட்டு பெறுகிற இடத்துக்கு தமிழ்நாடு அரசு இருக்கும். இதுதானே நடைமுறை. இது தெரியாம ஒரு விமர்சனத்தை நீங்க முன் வைக்கிறீங்களா? சரி, விமர்சனத்தையாவது நேர்மையா முன் வைக்கிறீங்களா நீங்க? தமிழ்நாடு அரசு திறனற்ற அரசுன்னு சொல்லிட்டு modi க்கு ஒரு கண்டனம்னு சொல்லி ஒரு வரியில சொல்லிட்டு போறீங்களே, ஏன்யா எங்க தமிழ்நாட்டை கூப்பிடல, தமிழ்நாட்டை ஏன்யா புறக்கணிச்சீங்கன்னு modi யை பார்த்து கேட்பதற்கு துணிச்சல் இருக்கா? யாரு திறனற்ற அரசாக இருக்கிறார்கள்? நீங்கள் முதல்ல திறனற்ற எதிர்கட்சி தலைவராக இருக்கிறீர்கள். முதல்ல உங்களுடைய குரலை நீங்கள் வலுவாக பதிவு செய்வதற்கு தயார். இந்த சட்டமன்றத்துல உங்களுடைய முகம் என்பது அம்பலப்பட்டு போனது. கடந்த ஆட்சி காலத்தில் நீங்கள் modi க்கு எப்படியெல்லாம் காவடி தூக்கினீர்கள் என்பதை மூத்த அமைச்சர்கள் உட்பட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வரை எல்லோரும் உங்களுடைய முகத்திரையை கிழித்து தொங்க விட்டார்கள் இந்த சட்டமன்றத்துல, அண்மையில் நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்கள்ல. அதற்கெல்லாம் பதில் சொல்வதற்கு திராணியற்றவராக தெம்பற்றவராக இருந்தவர் edappadipalanisamy. எனவே edappadipalanisamy வந்து விமர்சனம் வைப்பதற்கு கிஞ்சித்தும் தகுதியற்ற மனிதராக வெளிப்படுகிறார் என்பதைத்தான் நாம் அவருக்கு பதிலாக சொல்ல வேண்டியிருக்கிறது.
seeman அவர்களும் இதே மாதிரியான ஒரு விமர்சனத்தை தான் முன்வைக்கிறாரு. எடப்பாடி வந்து ஒரு திறனற்ற அரசுன்னு சொல்கிறாரு, seeman சொல்கிறாரு இதுவரை தமிழ்நாடு கண்டதிலேயே மிக மோசமான முதல்வராக மு க ஸ்டாலின் இருக்கிறார், பாஜக எதிர்ப்பை தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அது மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் குறித்தும் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அது ரொம்ப சர்ச்சையாக அமைந்திருக்கிறது. அதாவது இஸ்லாமியர்களுக்கு வந்து ஆறாவது கடமையாக திமுகவுக்கு ஓட்டு போடுவது தான் அந்த கடமையாக இருக்குது. இறைத்தூதரே வந்து சொன்னால் கூட திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் இறைத்தூதரே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையான கருத்தை முன்வைத்திருக்கிறாரு. அதற்கு பல்வேறு விமர்சனங்கள், கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க. அது சம்பந்தமாக உங்களுடைய பார்வை என்ன?
seeman முதலில் யார் வந்து தமிழ்நாட்டினுடைய நல்ல முதலமைச்சர்னு சொல்லட்டும். தமிழ்நாட்டினுடைய மிக மோசமான முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின். சரி, அவருடைய விமர்சனத்தை ஏற்போம். யாரு சிறந்த முதலமைச்சர்? எடப்பாடி பழனிசாமியா? யாரு சார் சிறந்த முதலமைச்சரு? அதை சொல்லுங்க நீங்க. ஒன்றே ஒன்றுதான், இஸ்லாமியர்களை சிறுமைப்படுத்துகிற வேலையை பாரதிய ஜனதா கட்சியினர் செய்ய தவறினாலும் தவறாமல் செய்கிற ஒரு மனிதராக seeman எப்போதுமே வெளிப்படுகிறார். சீமானுக்கு இது ஒரு வாடிக்கையான நிகழ்வு. இஸ்லாமியர்கள் மீது ஒரு ஒவ்வாமை, மத சிறுபான்மையினர் மீது ஒரு ஒவ்வாமை, ஆர் எஸ் எஸ் நாக்பூர் அஜெண்டாவை வேறு வகையில் செயல்படுத்துகிற, செயல் வடிவம் தருகிற ஒரு மனிதராகத்தான் seeman எப்போதுமே வெளிப்பட்டிருக்கிறார். இந்த முறையும் அப்படித்தான் வெளிப்பட்டிருக்கிறார். மனிதநேய மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு சார். அந்த கட்சிக்கு ஜவாஹிருல்லா தலைவர். அஸ்லம் பாஷான்னு ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினரா ஆம்பூர்ல இருந்தாரு. ராமநாதபுரத்துல ஜவாஹிருல்லா போட்டியிட்டு வெற்றி பெற்றாரு. எந்த கூட்டணியில சார் ரெண்டு பேரும் வெற்றி பெற்றாங்க? அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள். நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல. அப்ப அதிமுகவுக்கு முஸ்லீம்கள் வாக்களிக்காமலா மூன்று சட்டமன்ற தொகுதியை கொடுத்து அதுல சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் தமிமுன் அன்சாரி தோல்வியை தழுவி இரண்டு பேர் சட்டமன்றத்துக்கு போனாங்க. எப்ப இஸ்லாமியர்கள் வாக்களிக்காம இருந்தாங்க அதிமுகவுக்கு? ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல நாகப்பட்டினம் தொகுதியில தமிமுன் அன்சாரி சட்டமன்ற உறுப்பினரா இரட்டை இலை சின்னத்துல வெற்றி பெற்று போனாரு. அப்ப இஸ்லாமியர்கள் வாக்கு செலுத்தலையா அதிமுகவுக்கு? இது என்னன்னா, வேறு யாரும் இஸ்லாமியர்களை அரசியல் ரீதியாக அங்கீகரித்து விடக் கூடாது என்பதற்காக திமுகவை தவிர யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க, திமுகவை தவிர யாருக்கும். திமுக இஸ்லாமியர்களுக்கு நம்பகத்தன்மையாக இருந்தது. இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்தது தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசுதான். இப்போதும் காவலரனாக இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுதான். எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் நிற்பதை சரி என்று கருதி இஸ்லாமியர்கள் நிற்கிறார்கள். ஆனா வேற யாருக்குமே இதுவரைக்கும் ஓட்டு போட்டதில்லை. இறை தூதரே வந்து சொன்னாலும் இவர் இறை தூதர் இல்லைன்னு அதெல்லாம் உங்க பாணி. விடுதலை புலிகளுக்காக இவர் எதையுமே செய்யவில்லை என்று சொல்லி விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரனே நேரில் வந்து சொன்னாலும், நீ விடுதலை புலிகளுக்காக ஒண்ணும் செய்யல, நாங்க தான் விடுதலை புலிகளுக்காக செய்தோம்னு பிரபாகரன்ட்ட இவர் சொல்லுவாரு சார். ஆனா இஸ்லாமியர்கள் ஒருபோதும் இறை தூதரை குறைத்து மதிப்பிடவும் மாட்டார்கள், அவரை குறைத்து பேசவும் மாட்டார்கள். இஸ்லாமியர்கள் குறித்த அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் தான் seeman இதுவரை அரசியல் களத்தில் நகர்கிறார். seeman ஒரு சங்கி என்பதை அவர் வாயாலேயே அடிக்கடி ஒப்புதல் வாக்குமூலமாக கொடுத்து விடுவார். அப்படிப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலம் தான் இந்த வாக்குமூலம். ஏன் அரசியல் ரீதியாக திமுகவோடு நிற்கிறார்கள்னு தானே பார்க்க வேணும். நீங்க பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கான ஒரு ஏற்பாடு நடந்த போது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் இஸ்லாமியர்கள் பக்கம் நின்றது. அதே மாதிரி என்ஆர்சி, சிஏஏ போன்ற கொடுங்கோன்மை சட்டங்கள் வந்தபோது தமிழ்நாட்டில் எல்லா வீதிகளிலும் இஸ்லாமியர்கள் வந்து போராட்ட களத்தை தயார் செய்த போது அதற்கு பக்கபலமாக நின்றது திராவிட முன்னேற்ற கழகம் தான். இப்படி அவர்களுடைய உணர்வுகளோடு ஒன்றி இருக்கக்கூடிய இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் வெளிப்படுகிற காரணத்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு அனுசரணையான சூழலுக்கு இஸ்லாமியர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்களே தவிர வெறுமனே திமுகவுக்கு மட்டும்தான் வாக்களிப்பார்கள், வேறு யாருக்கும் வாக்களிக்க மாட்டார்கள் என்பது இஸ்லாமியர்களை அரசியல் ரீதியாக தனிமைப்படுத்துகிற ஒரு அஜெண்டாவை ஆர் எஸ் எஸ் ஏற்பாட்டில் இங்கே seeman செய்து கொண்டிருக்கிறார் என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா edappadipalanisamy எந்த அங்கீகாரத்தையும் கொடுத்துடக்கூடாது. ஏற்கனவே அவர் எந்த அங்கீகாரத்தையும் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கறது இல்லை. இருந்தாலும் புதிய அங்கீகாரம் எதையும் அதிமுக போன்ற கட்சிகளில் ஏற்படுத்தி விடக்கூடாது. ஏன்னா இப்படி ஒரு பொலிட்டிக்கல் அனலைஸ் பண்ணி நான் சொல்றதுனால இஸ்லாமியர்கள் மீது ஒரு கட்டமைப்பை, ஒரு மாய தோற்றத்தை, ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்கு முனைகிறார். எனவே அந்த ரீதியில் நகர்வதற்காக இவர் திட்டமிட்டு இப்படி ஒரு சதி செயலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இரட்டை இலை தொடர்பாக edappadipalanisamy அவர்களும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா சென்னை ஹைகோர்ட் வந்து உடனடியாக இந்த வழக்கை ஒரு மூன்று நான்கு வாரங்கள் கெடு கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து நோட்டீஸ் அனுப்புனாங்க. இப்போ தேர்தல் ஆணையத்தில் விளக்கம் கொடுக்கறதற்காக ஓபிஎஸ் தரப்பும் இபிஎஸ் தரப்பும் delhi விரைந்திருக்கிறாங்க அந்த பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் இருக்குது. இது அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியை முடக்கக்கூடிய வேலையை பாஜக செய்துன்னு ஒரு புறம் ஒரு தகவல் இருக்குது. இந்த இரட்டை இலை சின்னம் தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடாது, அதிமுகவை பலவீனப்படுத்தணுங்கிற ஒரு மாதிரியான தகவலும் இருக்குது. இந்த இரட்டை இலை தொடர்பான விவகாரம் அடுத்த கட்டமாக எப்படி போகும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க?
ஏற்கனவே பாதி பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து விட்டது. எங்கே கட்சியினுடைய சின்னத்தை முடக்கி நம்மை அனாதையாக்கி விடுவார்களோ பாரதிய ஜனதா கட்சியினர் என்பதை ஓரளவுக்கு உணர்ந்து தான் என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார் edappadipalanisamy. நேற்றைக்கு டிடிவி தினகரன் கூட ஒரு மாபெரும் கருத்தை, முக்கியத்துவம் வாய்ந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதை டிடிவி தினகரன் சொன்னதுதான் சாபக்கேடு. இந்த ஆளை தூக்கி ஜெயில வச்சது, இந்த ஆளை துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து எடுக்க வச்சது, எடப்பாடி பழனிசாமியை கூறு தீட்டி டிடிவி தினகரனை அரசியலில் ஒன்றுமில்லாமல் செய்தது, இவையெல்லாம் செய்தது பாரதிய ஜனதா கட்சி. ஆனா நேற்று என்ன சொல்றாருன்னா, ஒன்றுபட்ட அதிமுகவை தான் பாஜக விரும்புகிறது, அதிமுக பலமாக இருக்க வேண்டும் என்றுதான் பாஜக விரும்புகிறதுன்னு சொன்ன. இப்படி சொல்வதற்கு தடித்த தோல் வேண்டும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் இப்படி பேசுவதற்கு. இவ்வளவு மோசமான மனிதராக டிடிவி தினகரன் வெளிப்பட்டிருக்க தேவையில்லை. இதெல்லாம் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஆணையத்தை வைத்து ஏதோ ஒரு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறது.
சட்டமன்ற தேர்தல் நெருங்க போகிற நேரம் வரை எடப்பாடி பழனிசாமியை ஒரு பயத்தின் பிடியில் வைத்திருக்க வேண்டும், அதிமுகவை ஒரு பயத்தின் பிடியில் வைத்திருக்க வேண்டும். அதன் காரணமாக நடைபெற போகிற சட்டமன்ற பொது தேர்தல் தேதி வந்ததற்கு பிறகு அதிமுகவை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அதிமுகவோடு கூட்டு வைத்து தேர்தலை நடத்துவது என்கிற அந்த முடிவுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஏறக்குறைய வந்துவிட்டதாகத்தான் கருத வேண்டியிருக்கிறது. இப்ப சின்னத்தை யாருக்குமே ஒதுக்குவதாக தேர்தல் ஆணையம் ஒப்புக்கொள்ளாது. தேர்தல் ஆணையம் என்ன செய்யும் என்று சொன்னால், ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தின் மீதும் ஒரு கண்டெம்ப்ட் ஆஃப் the court பதிவாயிடுச்சு. எங்களை கேட்டுத்தான் விசாரிக்க வேண்டும் என்று பெங்களூரு புகழேந்தி அவர்கள் delhi நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார். ஆனால் அவர்களை கேட்காமலேயே சின்னம் கொடுக்கப்பட்டதில் நீதிமன்றத்தினுடைய விதிமீறல்கள் நடந்திருக்கிறது, நீதிமன்றத்தை அவமதித்திருக்கிறது தேர்தல் ஆணையம் என்கிற நோட்டீஸை மீண்டும் delhi உயர்நீதிமன்றத்திலிருந்து புகழேந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியிருக்கிறார். இப்போது தேர்தல் ஆணையத்துக்கும் ஒரு நெருக்கடி இந்த சின்னம் தம் சம்பந்தமாக இருக்கிறது. எனவே தேர்தல் ஆணையம் முதலில் தங்கள் மீது இருக்கக்கூடிய நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை சந்திப்பதற்குத்தான் தயாராக. ஏன்னா இப்ப இமீடியட்டா தேர்தல் நடக்கல, ஈரோடு தேர்தலில் போட்டியிடுவார்களா என்பது தெரியவில்லை. ஒருவேளை போட்டியிடுகிற சூழல் வந்தால்தான் அவர்கள் இரட்டை இலை சின்னம் குறித்து இப்போதைக்கு கவலைப்படுவார்களே தவிர, தேர்தல் வருகிற வரை இரட்டை இலை சின்னம் குறித்த எந்த கவலையும் edappadipalanisamy தரப்புக்கு இருக்காது. இன்னொன்று, ஓபிஎஸ் தரப்பு எவ்வளவு நாட்கள் இந்த வழக்கை இழுத்தடிக்க முடியுமோ அவ்வளவு நாட்கள் இழுத்தடிக்கலாம் என்பது பாஜகவினுடைய வழிகாட்டுதலில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற செயல் திட்டம். ஏன்னா அப்பதானே சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் இதை இழுத்து கொண்டே போகலாம். எனவே இந்த முடிவு என்பது இப்போதைக்கு வராது. இது அதிமுகவினுடைய தேர்தல் களத்தை எப்படி தயார்படுத்துவது, கூட்டணியை எப்படி வலுப்படுத்துவது என்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி என்ன வியூகத்தை வகுக்கிறதோ அந்த அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையம் இயங்கும். அதுவரை ஒரு கைப்பாவையாக செயல்பட வேண்டிய கட்டாயம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து சேரும் என்றே நான் கருதுகிறேன்.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.